Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் தமிழ் மாசத்துல வரக்கூடிய முதல் மாதம் சித்திரை மாத பலன். சித்திரை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சித்திரை மாச பலனை தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் நல்லா பாத்துக்குங்க, திருக்கல்யாணம். மதுரை மீனாட்சி அம்பாளுடைய திருக்கல்யாண வைபோகம் இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமா கொண்டாடக்கூடிய திருவிழா மதுரை திருவிழா, தேர் திருவிழா தான். இந்த மாசம் முக்கியமாக இறைவனுக்கு உகந்த மாதங்கிறாங்க. எப்ப வருது திருக்கல்யாணம்? 25ஆம் தேதி திருக்கல்யாணம் கல்யாணம் ஆரம்பமாகுதுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வர்றாரு வர்றாரு அழகர் வருவார்னு சொல்லுவாங்க. அந்த விசேஷமான திருவிழா சித்ரா பௌர்ணமி திருவிழா வரக்கூடிய சித்திரை மாசம் 29ஆம் தேதி சூப்பரா மதுரையில அழகா இருக்கும் பாருங்க. எல்லாருமே இந்த விசேஷத்துல கலந்துக்குங்க. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். சித்ரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷமா இருக்கும் பாத்துக்குங்க. எல்லா கோவிலையும் சிவன் ஸ்தலத்துலையும் பயங்கரமா இருக்கும். அந்த வைபவத்தை கலந்துக்கிட்டு எல்லாம் வல்ல மீனாட்சி சொக்கநாதருடைய அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் நான் வேண்டிக்கிறோம். அம்மன் அருள் டிவியை ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருள்லே கிடையாது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, இதுலயுமே சிம்மம் ஒரு தைரியமான குணம் சிம்மத்துக்கிட்ட இருக்கும். பயங்கரமான ஒரு தைரிய குணமும் தன்னம்பிக்கையான குணமும் சிம்ம ராசிக்கிட்ட உண்டு. நீதியான குணம், நேர்மையான குணம், நேர் வழியில போகக்கூடிய குணம், சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க சிம்ம ராசிக்கிட்ட பயங்கரமா இருக்கும். இவங்க பொய் சொல்ல மாட்டாங்க. அதாங்க சிம்மம். நேர்வழி, நேர்மையான சிந்தனை, நேர்மையான குணம், எல்லாத்தையுமே அனுசரிச்சு போற குணம், குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கூடிய குணம், தன்னுடைய குழந்தைகள் மேல அன்பு செலுத்தக்கூடிய குணம், நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனையான குணம் எல்லாமே சிம்மத்துக்கிட்ட சொல்லணும். இவங்க எதுக்குமே பயப்பட மாட்டாங்க சிம்ம ராசிக்காரங்க. பயந்த சுவாகம் இவங்களோட லைஃப்ல கிடையாது. அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய உங்க மாசம் சித்திரை மாசம். சித்திரை மாத பலன் தமிழ் மாதத்துல முதல் மாதம் சித்திரை மாதம். இந்த மாதத்துக்கு எல்லாருமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த மாசம் எல்லாருமே வருஷத்துல முதல் மாசம்ல இப்ப என்ன விஷயம் நடக்கும், என்ன விஷயம் பண்ணணும், என்ன விஷயம் பண்ணக்கூடாது இந்த மாசத்துல முடிவு பண்ணக்கூடிய மாதம் சித்திரை மாசம். இப்ப சித்திரை மாசங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு அனுகூலமான ஒரு மாதமாக இருக்கும். அப்படிப்பட்ட சித்திரை மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இது எல்லாமே ஒரு பொது பலன் தாங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க, ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடலுங்க. ஏன்னா உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாதுங்க. ஏன் நம்ம விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுக்க சொல்றோம்னா இதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. உங்க விதி ஜாதகம் கரெக்டா இருக்கணும், திசா புத்தி கரெக்டா இருக்கணும். சொல்லுவாங்க ஜாதகம் பார்க்கும்போது, இத்தனை வயசுல இந்த கிரகத்துடைய திசை வருது, இது நடக்க போகுது, வீடோ இடமோ பூமியோ இது மாதிரி வாங்குவீங்க, இல்லை வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, குடும்பத்துல சிரமம் வரும், கஷ்டம் வரும், இதனால வரைக்கும் நீங்க பொறுத்துன்னு தான் போகணும், இந்த தெய்வத்தை வழிபாடணும். எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்துல உள்ள திசை புத்தியை வச்சுதான் சொல்லுவாங்க. அதனாலதான் மந்திரி பலன் எடுத்தாவே உங்க ஜாதக நோட்டை எடுத்து பார்த்துக்கணும். இப்ப என்ன திசா புத்தி போகுது, என்ன கிரகம் திசைன்றது, எந்த புத்தி பார்த்துக்கிட்டு எடுங்க, கரெக்டா வரும். ஏன்னா 100க்கு 80% உங்க விதி ஜாதகம் தான் பேசும். நம்முடைய கர்மா என்ன அதான் பேசும். அதுக்கப்புறம் தான் நம்ம சொல்லக்கூடிய கோச்சார பலன் 20%. அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லாம் எல்லா வீடியும் கொடுக்க காரணம் வேற ஒண்ணும் கிடையாது. இந்த கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கோம். கிரகம் பார்ப்போம். உங்க ராசில இருந்து 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார், சஞ்சாரம் செய்றாரு. 8ஆம் இடத்துல பாருங்க புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், 4 கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. மீனத்துல 9ஆம் இடத்துல சனி பகவான், அதாவது சூரிய பகவான் உச்சத்துல, சூரியன் உச்சம் 9ஆம் இடத்துல. 10ஆம் இடத்துல குரு பகவான் ரிஷபத்துல, 12ஆம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறார் கடகத்துல. இதான் அந்த மந்திரி பலனுடைய கிரகத்துடைய கோள்கள். ஆனா இதுல ஒரு கிரகம் மட்டும் பெயர்ச்சி ஆகிறார். புதன் பகவான் மட்டும் பாத்தீங்கன்னா கரெக்டா 23ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். சிம்மத்தோட, அதாவது சூரியனோட சேர்ந்து இணைகிறாருங்க. உங்க ராசி அதிபதியோட சேர்ந்து இணைகிறார். ஏன்னா எப்போதுமே சூரியன் புதன் நட்பு கிரகம்ல, ரெண்டுக்கும் 11 உங்க லாபத்தை காட்டுறதே புதன் தானே, அறிவு தானே. அந்த கிரகம் இணையுது, வேற ஒண்ணும் கிடையாது. சிம்மத்துக்கு எல்லாம் சொல்லி பயமுறுத்துவாங்க. என்ன சொல்லுவாங்க? அஷ்டம சனி வந்துச்சு ராஜா, அப்ப கவனமா இருங்க ராஜா, எது வந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு வந்துருச்சு ராஜா, நீங்க சிம்மராசிகரை பயப்படக்கூடாது ராஜா. நான் சொல்லுவேன், நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை. எல்லாரும் சொல்லுவாங்க அஷ்டம சனி அப்படி இப்படிம்பாங்க. இந்த மாசம் எது வந்தாலும் நீங்க தான் ராஜா, ராஜா ராஜா தான், அதை மாத்த முடியாது. அந்த தைரியத்தை கொடுப்பார். வேற நான் ராஜா உங்களுக்கு சொல்லல, உங்களுக்கு தைரியம் வரும், வேற ஒண்ணும் கிடையாது. எது வந்தாலும் சரி நம்ம ஜெயிக்க பிறந்தவனு உங்க மனசுக்குள்ள தைரியம் வரும். இதாங்க சிம்மம்.
எதுக்குமே அஞ்சாதுங்க. அஞ்சக்கூடிய ராசி அவங்க ராசி இல்லையே. சில பேர் தான், ஒரு சில பேர் லக்னாதி மாறி எப்படி இருந்தா அப்படி இருப்பாங்க. மற்றபடி சிம்ம ராசி பயப்படாத ராசி, பயம்னா என்னன்னு தெரியாத ராசி, குடும்பத்து மேல அக்கறை காட்டக்கூடிய ராசி சிம்மம். இந்த மாசம் ஃபுல்லாவே சிம்மத்துக்கு நீங்க தைரியமா இருங்க. இறைவனுடைய அனுகிரகமும் உங்களுக்கு ஃபுல்லா இருக்கும். அது நீங்க எந்த ஒரு இதா இருந்தாலும் சரி, எந்த மதமா இந்த மதம், அதாவது எந்த மதம் வந்தாலும் சரி, கண்டிப்பா வேலை செய்யும். இறைவனுடைய ஆற்றல் அதிகமா இருக்கும். முஸ்லீமா சரி, கிறிஸ்டினா சரி, இந்துவா யாரா இருந்தாலும் சரி, இறைவனுடைய அனுகிரகத்தை நாடக்கூடிய ஒரே மாசம் இந்த மாசம் தான் சிம்மராசிக்காரங்க. தெய்வம் எப்படி நின்னு பேசும், உங்களுக்குள்ள ஒரு ஞானம் வரும்ல, அதான் இந்த சித்திரை மாசம், தமிழ் மாசம். எப்போதுமே சித்திரை மாசம் டாப்பான மாசம். யாருக்கு? சிம்மத்துக்கு மட்டும். அதனால இந்த ஒரு மாசம் இந்த அஷ்டம சனியை மறந்துடுங்க. அஷ்டம சனி வச்சு உங்களுக்கு பயமுறுத்தாங்கன்னா பயப்படாதீங்க. எது வந்தாலும் எதிர்த்து நின்னு அடிங்க. ஒவ்வொரு அடியும் பயங்கரமா இருக்கணும். முதல் பலன் என்ன சொல்லலாம்? சுபகாரியம் பேசி எதுவும் பிளான் இருக்கா? பண்ணுங்க. சித்திரை மாசம் பேசி முடிங்க, வைகாசில கல்யாணத்தை பண்ணுங்க, அவ்வளவுதான். திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள், கோர்ட்டு கேஸ், எப்படிப்பட்ட கேஸா இருந்தாலும் உங்க பக்கம் சாதகம் தீர்ப்பு எழுதிடுவாங்க. சிம்மராசியரை தப்பு பண்ணலப்பா, அவர் நல்லவருப்பா, அவரை விட்டுருங்கப்பா, அவருக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும்பா, சேர்த்து வைங்கப்பா, கணவனை சேர்த்து வைங்கப்பா அப்படிங்கிற பேர் வரும். இல்ல ரொம்ப பிரச்சனையா இருக்கு, கணவனுக்கு பிரச்சனையா இருக்கு, எனக்கு மறு திருமணம் பண்ண பண்ணா கதவும் தேடி வரும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், எல்லா வழக்கு சார்ந்த விஷயம் ஒரு பிரச்சனை இப்ப ஒரு முடிவுக்கு வரும். இதான் சிம்மம் இந்த மாசம். நான் சொன்னேன்ல, தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும், ஏதோ ஒரு பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கும் சொல்றேன்ல, அதெல்லாம் கிடைக்கும். வருமான இன்கம், பொருளாதார தடையே இருக்காது. கவலைப்படாம பொருளாதார வருமானத்துல பாருங்க, நீங்க தான் பெரிய கிங்கா இருப்பீங்க. ஏன்னா ரொம்ப காசு அடி வாங்கி போச்சு, செலவு ரொம்ப லாபம் இல்லை. படிக்கக்கூடிய மாணவியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், எல்லாமே கஷ்டப்பட்டீங்க. கடனா, பகையா, எதிரியா, வம்பா, வழக்கா, கோட்டா, கேஸா, இது மாதிரி எத்தனை பேர் பார்த்தீங்க கேளுங்க சிம்மராசி. ஆமான்னு சொல்லுவாருங்க. நிறைய பேருக்கு சகோதர சகோதரி உறவா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா, கணவன் எல்லாமே தடைப்பட்டுச்சு. நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது. சிம்மத்துக்கு கண்ட சனி கண்டத்தை கொடுத்துச்சுப்பா, பயங்கரமா கொடுத்துச்சு. பொருளாதார வருமானத்தை ரொம்ப பயங்கரமா சிரமத்தை கொடுத்துச்சு. சேமிப்பே இல்லை, நண்பர்கிட்ட பிரச்சனை, கூட்டாளிகிட்ட பிரச்சனை, மனைவி கிட்ட பிரச்சனை, கணவன்கிட்ட பிரச்சனை, எல்லாமே இருந்துச்சுப்பா. இப்ப நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறப்பா, நானே போய் அதுக்கு பரிகாரம் ஆண்டவன் இறைவன் கண் திறந்துட்டார்ப்பா, இனிமே நான் தப்பா ராஜா அப்படிங்கிற சிந்தனை உங்களுக்குள்ள வரும். அந்த தைரியத்தை கொடுப்பார் சூரியன். அதான் அவ்வளவுதான். நான் சொல்லல, எது வந்தாலும் சரி அதுக்கு பதில் சொல்ல நான் ரெடிம்பாங்க சிம்மராசிக்காரங்க. நிரந்தரமான வேலை, நல்ல வேலை, வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன், வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், ப்ரொமோஷன் கிடைக்கும். இல்லை வெளிநாடு வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம், வேலை உத்தியோகம் தடை இல்லாம போகும், அவ்வளவுதான். அஷ்டம சனி வந்துச்சு, ஏழரை சனி வந்துச்சு, எனக்கு அஷ்டம சனி வந்துருச்சு, எனக்கு வேலை போயிடும், பயப்படாதீங்க. இந்த இடத்துல சூப்பரான வேலை, ப்ரொமோஷனான வேலை உங்களுக்கு தேடி வரப்போது பாத்துங்க.
கடனே இருக்காது, பகையே இருக்கு. எங்க வேணாலும் லோன் கேளுங்க, லோன் சாங்ஷன் ஆகும். வீடை வாங்குங்க, இடத்த வாங்குங்க, ஏதாச்சும் ஒரு சுப செலவு பண்ண ரெடியா இருங்க. இந்த மாசம் பிளான் பண்ணி வச்சு வைகாசி மாசம் வாங்கி பாலை காய்ச்சுங்க. சூப்பரான நேரம். சகோதர சகோதரி உறவா இருக்கட்டும், வெளிநாடு வெளியூர் யோகமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், தைரியமா ஆரம்பிங்க தொழிலாம். ஜாதகத்தை பாருங்க, தசாபதி பாருங்க. அஷ்டம சனியுடைய தாக்கம் இல்லைன்னா தொழிலை நீங்க ஆரம்பிச்சிடணும், கவலைப்படக்கூடாது. ஏன்னா அடுத்த மாசம் 10ஆம் இடத்து திக்பலம் ஏறுவாரு. நீங்க வைகாசியில தொழில் தொடங்கிதான் ஆகணும். இது விதி கர்மா, கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும். ஜாதகத்துல அந்த தசாபதி வந்தா வைகாசி மாசம் தொழில் பண்ணார். எத்தனை பேர் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க கேளுங்க. சிம்மத்தை கண்டிப்பா நல்லா இருக்கும். பெருங்கொண்ட போனா லாட்டரி யோகமா எடுங்க, இப்ப கண்டிப்பா அடிக்கும், தைரியமா எடுங்க, உங்க பக்கம் உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரேன். ஜாதக பத்து தசாபதி மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம் சிம்மத்துக்கு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு படிப்பு கல்வி மாணவ மாணவி எத்தனை பேர் அரசாங்க வேலைக்காண்டி முயற்சி பண்ணி ரொம்ப வெளியில வந்தீங்க. அவங்கெல்லாம் இப்போ ஒரு நல்ல செய்தி இருக்குது. உங்க லக்னத்துல பாருங்க, ஜாதகத்துல போயிட்டு லக்னத்துல சூரியன் தொடர்பு இருந்தா நிறைய பேர் இப்ப அரசாங்க வேலை எழுதுங்க. இந்த சித்திரை மாசம் போஸ்டிங்கை போட்டு வாங்கி போடலாம், பாத்துங்க. லக்கணத்தோட சூரியன் இருந்தால் அரசாங்க வேலை, இல்ல மேல் அதிகாரி, இது தனியார் நிறுவனத்துல இருந்தாலும் சரி, நீங்க மேல் அதிகாரியா போகக்கூடிய தகுதி வரும். இல்ல அரசாங்க வேலை பார்த்தாலும் அதுக்கு மேல் அதிகாரியா நீங்க போகக்கூடிய வேலையும் வரும். இதுதான் சிம்மம் இந்த மாசம். நான் அரசாங்க அரசியலுக்கு ரெண்டுக்குமே 100க்கு 100 மார்க் போடுவேன் சிம்மத்துக்கு. இந்த மாசம் எது வந்தாலும் எல்லாத்துக்கும் நீங்க பதில் சொல்லிட்டு வந்துடுவீங்க. அந்த தைரியம் வந்துடும், தன்னம்பிக்கை மத்த மாதிரி ஏன் பயப்படணும்? தைரியம் என்ன அடிங்க, எது வந்தாலும் சரி பார்த்துக்கலாம், இறைவன் உங்க பக்கம் இருந்துமே. இந்த மாசம் மட்டும் நல்ல ஒரு அனுகூலத்தை சித்திரை மாசம் சூப்பரா இருக்கு பார்த்துக்கோங்க. அந்த சிம்மத்துக்கு விளையாட்டுத்துறை, மருத்துவத்துறை, கட்டிடத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இந்த துறை எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ண எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றம். வண்டி வாகன பிசினஸ் பண்ணக்கூடிய எல்லாமே நல்ல ஒரு அனுபவத்தை பார்ப்பாங்க. பெண்களுக்கு எந்த காரியம் தான் வெற்றியா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்ப்பாங்க. ஒரு முதல் நட்சத்திரம் மகா நட்சத்திரம், கவலையே படாதீங்க. கவலைப்படாம கண் கலங்காம அடுத்த நடவடிக்கை எடுங்க, எல்லாமே வெற்றியா மாறும். அரசாங்க வேலை எத்தனை பேர் கிடைக்கும்? கண்டிப்பா கிடைக்கும். வருமான பொருளாதாரம் தடை இருக்காது. வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, ஒரு உயர்ந்த இடத்துக்கு பதவிக்கு நல்ல ஒரு பொறுப்பேற்பீங்க. மருத்துவர் வேலை, கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, அடுத்து வண்டி வாகன பிசினஸ் பண்ணக்கூடிய நபர், எந்த வேலை இருந்தாலும் சரி எல்லாத்துலையும் நீங்க ஜெயிப்பீங்க. தொழில பெரிய அளவுக்கு வரக்கூடிய அமைப்புலாம் கண்டிப்பா மகா நட்சத்திரம் பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். அடுத்து பூர்வ நட்சத்திரம் பிறந்தவங்க தன்னம்பிக்கையோடு இருங்க, தைரியத்தோடுங்க, எல்லாமே வெற்றியா வரும். பூரத்துல எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றியா வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, வாழ்க்கையே ரொம்ப தடையா இருந்துச்சு, எதுவுமே இருக்காது. வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வியில ஒரு மாற்றம் பார்க்கறது, உத்தியோகத்துல உயர் பதவி வாங்குறது, எல்லாமே பூரத்துக்கு சூப்பரா இருக்கும். ஆனா சுப செலவு உண்டு. வீடோ இடமோ பூமியோ சுப செலவு பண்றது நல்லது. பண்ணா நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பார்க்கலாம். எந்த காரியம் தான் உங்க வெற்றிகள் தேடி வரும் பூரத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரநட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். இறைவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்கு.
இப்போ வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ எல்லாமே பண்ணிக்கிங்க. அரசாங்க அரசியல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். அரசாங்கம் மூலம் நிறைய வெற்றிகள் தேடி வரலாம். அரசியல்வாதிகள் நிறைய ஒரு மாற்றங்கள் வரலாம். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரலாம். அதாவது இந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை உண்டு. நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு. சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில நடந்தே தீரும். இதுல மாத்தவே முடியாது. உத்திரத்துல பிறந்த அனைவருக்கும் பாருங்க, இந்த மாசம் மட்டும் பாருங்க, பயங்கர லெவலுக்கு பெரிய லெவலுக்கு போவாங்க. இப்ப அரசியலோ அரசாங்கமோ இல்ல தலைமை பொறுப்போ இல்ல ஒரு உயர்ந்த இடத்துக்கு போறதோ இல்ல நிறைய விஷயத்த நீங்க எதிர்கொண்டு நீ ஜெயிக்கக்கூடிய நேரமா வரும் பாருங்க. உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க லைஃபை நல்லா வாழக்கூடிய மாசமாக இந்த மாசம் கண்டிப்பா அமையும். வரக்கூடிய சிம்மராசி வரக்கூடிய சித்திரை மாசம் பயங்கரமான ஒரு சிகரத்தை தொடும் மாதமாகவே அமைகிறது.